மனித சமுதாயத்துக்கு குரான் அல்லாஹ் இறக்கினான். ஆனா அதுல குறிப்பா மூணு விஷயத்த எல்லா மக்களுக்கும் பொதுவாக்கிட்டான். முஸ்லிம் தான் சொந்தம் அப்படின்னு அல்லாஹ் குறிப்பிடல. மூணும் முழு உலகத்துக்கும் சொந்தம். அது ஒண்ணு அல்லாஹ் சொல்றான் ரப்புல் ஆலமீன், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஃபர்ஸ்ட் ஆயத்து அது என்ன சொல்றான்? ரப்புல் ஆலமீன்னா என்ன அர்த்தம் சொன்னா முழு உலகத்துக்கும் ரப்பு நான் தான். நீங்க யாரை வேணா வணங்குங்க, எதை வேணா பின்பற்றுங்க, எப்படி வேணா இருந்து போங்க, ஆனா உங்க எல்லாத்துக்கும் ரப்பு யார் தெரியுமா? நான் தான். அல்லாஹ் சொல்றான் ரப்புல் ஆலமீன், நான் ஒருத்தன் தான் உங்க ரப்பு அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ரெண்டாவது அல்லாஹ் சொல்றான் திக்ருலில் ஆலமீன், முழு உலகத்துக்கும் வேதம் என்ன சொன்னா குரான் என்பதாக அல்லாஹ் சொன்னான். ஆலமீன் திக்ருன்னு சொன்னா குரான், லில் ஆலமீன், இந்த முழு உலகத்துக்கும் வேதம் குரான் தான். எவ்வளவு வேதம் இருந்தாலும் அழிந்து போயிடும், மாற்றப்பட்டு போயிடும், திருடப்பட்டு போயிடும், ஒரு காலத்தை ஒண்ணுமே இல்லாம ஆயிடும். ஆனால் குரான் அன்றிருந்து இன்று வரைக்கும் ஒரு புள்ளி, ஒரு ஜேர், ஒரு ஜபர் மாற்றப்படாது, மாற்றவும் முடியாது. முழு உலகத்துக்கும் வேதம் இந்த குரான் தான். இரண்டு. மூன்றாவது அல்லாஹ் சொல்றான் ரஹமத்துல் ஆலமீன், எல்லா உலகத்துக்கும் முழு உலக சமுதாயத்துக்கும் ரஹமத் யாருன்னு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். அவன் யாரா வேணா இருக்கட்டும், எந்த மதத்தை சேர்ந்தவனா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் ரஹமத் யார் தெரியுமா? நம்ம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் என்பதை அல்லாஹ் சொல்றான். இந்த மூணையும் அல்லாஹ் பொது உரிமையாக்கிட்டான் என்பதாக குரான்ல அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். எந்த நபிக்கும் இப்படி அறிமுகம் அல்லாஹ் செய்யல. எந்த நபிக்கும் மூசா வரார், ஈசா வரார், இப்ராஹிம் வரார் அப்படின்னு அல்லாஹ் சொன்னான். ஆனா எந்த நபிக்கும் அல்லாஹ் இவ்வளவு பில்டப், இவ்வளவு அறிமுகம், இவ்வளவு இன்ட்ரடக்ஷன் அல்லாஹ் கொடுக்கவே கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி சொல்றான், வமா அர்சல்னாக இலா ரஹமத்தில் ஆலமீன், நபியே நாயகமே உங்களை முழு உலகத்துக்கும் ரஹமத்தாகவே அன்றி நான் அனுப்பவில்லை என்பதாக அல்லாஹ் அறிமுகப்படுத்தும் போதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஹமத் என்பதாக.